Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ அதிகமாக நேசித்த உறவும் உன்னை விட்டு பிரிந்த உறவும் இப்பொழுது உன்னிடம் இணையப் போகும் உறவும் அது அனைத்தும் என்னிடம் சொன்னதை உன்னிடம் சொல்ல வந்தேன். ஏனென்றால் உன்னை விட்டு பிரிந்து துரோகங்களை செய்த உறவுகள் வாழ்க்கையில் இனிமேல் வேண்டாம் என்று என் குழந்தை முடிவு எடுத்து விட்டது. காரணம் என்னவென்றால் என் குழந்தைக்கு அதிகமாக பாதிப்புகள் அதிகமாக ஏற்பட்டு மன வெறுப்பை அடைந்திருக்கிறது. அதனால்தான் இன்று உன் சாயப்பா ஒரு முடிவுகளை சொல்லவும் நீ நான் சொன்ன பிறகு அந்த முடிவை நீ எடுப்பதற்காக நீ முழுமையாக கேள். உன் வாழ்க்கையில் நீ கோபமாக இருப்பதற்கு நியாயம்தான். காரணம் என்னவென்றால் அளவற்ற அன்பை அந்த உறவின் மீது வைத்து, ஆனால் சிறு சிறு பிரச்சனைகளுக்காக அந்த உறவை ஒரேடியாக நீ வெறுத்து விட்டாய். ஆனால் அந்த உறவோ இன்று வரை செய்த தவறுக்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் என் குழந்தை அவர்கள் என் வாழ்க்கையில் வேண்டாம், நிரந்தர பிரிவுகள் ஏற்படுத்தி கொள்ளலாம், அந்த உறவை முறித்து கொள்ளலாம் என்று என் குழந்தை முடிவெடுத்து விட்டாய். அப்படியானால் நம் வாழ்க்கையில் எந்த உறவுதான் தவறு செய்யவில்லை, எவர்தான் துரோகம் செய்யவில்லை. இருந்தாலும் மறுமுறை ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவர்கள் மனம் திருந்தி வந்தால் நீ ஏற்றுக்கொள்வது நியாயம்தான். காரணம் என்னவென்றால் என் குழந்தை உண்மையான அன்பு வைத்து பல கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறது. அந்த உண்மையான அன்பு எவ்வளவு கஷ்டங்களும் வலிகளும் கிடைக்குமோ அந்த அந்த உண்மையான அன்பு எவ்வளவு கஷ்டங்களும் வலிகளும் கொடுக்குமோ என்று அனைத்தையும் அனுபவித்து விட்டது. அதனால்தான் இந்த வெறுப்புணர்வு உன் மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. மறுமுறை எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்து விட மாட்டார்களா என்று என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டது. அவர்கள் மனம் அருந்தி மனம் திருந்தி நான் ஏற்றுக்கொள்வேன் என்று நான் அவர்களுக்கு வாக்களித்து விட்டேன். ஆனால் உன்னுடைய அன்பு என்பது ஆழமானது. அதற்கு சிறிது சிறிதாக வெறுப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் உன் மீது அன்பு வைத்துவிட்டு பிரிந்த உறவு உன்னை காண கண்கள் அலைமோதி கொண்டிருக்கிறது. இந்த சாயப்பாவிடம் சொல்லி சென்ற வாரம் அழுதார்கள். உன் மனதில் ஆழமாக இருப்பதை கொஞ்சம் வெளியில் எடுத்துவிட்டு கொஞ்சம் சிந்தித்துப் பார். காரணம் என்னவென்றால் ஒரு முறை மன்னித்து ஏற்றுக்கொள். ஏனென்றால் அவர்கள் மனம் திருந்தி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
என் வாழ்க்கையில் அவர் வேண்டாம், நான் ஒருமுறை பட்டதே போதும் என்று வெறுத்து கொண்டுள்ளாய். அவர்கள் எவ்வளவு பெரிய துரோகம் செய்தார்களோ அதற்கெல்லாம் அவர்கள் அனுபவித்து விட்டார்கள். அதனால் மனம் திருந்தி வரும் அவரை நீதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி உன் கையில் தான் உள்ளது, முடிவுகளும் உன் கையில் தான் உள்ளது. இது உன் வாழ்க்கை, நீதான் முடிவு எடுக்க வேண்டும். அவர்கள் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறார்கள். உண்மையான அன்பு கிடைப்பது கடினம் குழந்தையே. ஆனால் அந்த உண்மையான அன்பு உன்னை கண்டிப்பாக தேடி வரும். மறுமுறை அந்த அன்பு உன்னை ஏமாற்றாது. கண்டிப்பாக நான் சொல்வது நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.